ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து என்ன குழம்புமா? கறி குழம்பு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து என்ன குழம்பு? அது கறி குழம்பு அரைச்சி ஊற்றுனது தானே.
கறி
பார்த்தீங்களா எங்கள் அம்மா பார்த்தீங்களா சப்ப பீஸ், எனக்காண்டி சப்ப பீஸ் எடுத்து வைக்கிறாங்க, உங்களுக்கு தெரியுதா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ப பீஸ். யாருக்கெல்லாம் சிக்கன் குழம்பு ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்க, சரியா? அது வந்து கருத்து கறி சிக்கன் குழம்பு அப்படிதானம்மா? அதில் வந்து சப்ப பீஸ் போட்டு குழம்பு வச்சாங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா? அப்படியாம்மா? நானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஏதாவது சொல்லுமா.
ஆமாம், கறி குழம்பு பீஸ், நல்ல சப்ப பீஸ். இந்த பாருங்க, இந்த பாருங்க சப்ப பீஸ்.
சப்ப பீஸ் பாருங்களா, நான் சொன்னனால அவங்க மெனக்கெட்டு சொல்கிறாங்க பாருங்க.
இந்த பாருங்க சப்ப பீஸ்.
இல்லைனா சரிம்மா. யாருக்கெல்லாம் கறி குழம்பு, கருத்த கறி குழம்பு ரொம்ப பிடிக்குன்றது சொல்லுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
பாய் மா, பாய் சொல்லிடு.
பாய்.